வணக்கம். 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு அப்படின்றதுல ஒரு 5 ராசிக்கு முக்கியமாக ஒரு ராஜ வாழ்க்கை கிடைக்க போகுதுங்க. அப்போ அது எந்த மாதிரியான ஒரு ராசிகள், ஏன் உங்களுக்கு ராஜ வாழ்க்கை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்? இப்போ ராஜ வாழ்க்கை அப்படின்ற கொடுக்கக்கூடியது ராகு கேது அமைப்புகளுங்க. அப்போ அந்த ராகு கேதுவோட பெயர்ச்சி 2026ஆம் ஆண்டு இருக்குங்க. அப்போ அந்த ராகு கேதுவோட பெயர்ச்சியால் ஒரு 5 ராசிக்கு கண்டிப்பாக நல்ல யோகங்கள் இருக்க போகுது, ராஜயோகம் இருக்க போகுது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்போ ராகு கேதுவோட பயிற்சியை பற்றி ஏன் நம்ம இப்போ இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்களாக பேசுகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு வருடத்துக்கு மேலே ஒரு கிரகங்கள் ஒரே பாவகத்தில் இருந்து பலன்களை ஒரு மாறுபாடாக செய்யுது இல்லைங்களா? இப்போ சந்திரன், புதன், சுக்கிரன், சூரியன் அப்படின்ற அமைப்புகள்லாம் ஒரு மாதம் ஒரு 45 நாள், 15 நாள் அப்படின்ற மாதிரி பயிற்சிகள் ஆகுது. அப்போ அது ஒரு பெரிய தாக்க அமைப்புகள் கொடுக்கறதில்ல நம்மளோட ஒரு ஜாதக அமைப்புக்கு. அப்போ இந்த சனி பகவானோட ஒரு பயிற்சி, குரு பகவானோட ஒரு பயிற்சி, அடுத்தபடியாக ராகு கேது பயிற்சி 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு பாவகத்தில் இருப்பாங்க. இப்போ தற்சமயம் உங்களுக்கு சிம்மம் அப்படின்றதுலையும் கும்பம் அப்படின்றதுலையும் இருக்காங்க. ஆக அப்போ அந்த ராகு கேதுவோட பயிற்சி கடகத்தில் கேதுவும் மகரத்தில் ராகுவும் வரப்போகிறாங்க. இப்போ இந்த பெயர்ச்சி தான் உங்களுக்கு எப்படியான ஒரு பலன்கள் இருக்குது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அப்போ இந்த ராகு கேது மெயினாக நிறைய ஒரு கஷ்டங்கள் சிரமங்களை இந்த 2025ஆம் ஆண்டு எல்லாருக்குமே பல மாறுபாடான பலன்கள் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. நிறைய பேருக்கு பெரிய ஒரு சிக்கல் பிரச்சனைகள் லைஃப்பில் நிறைய சங்கடங்களை அனுபவிச்சிருப்பீங்க. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் போகிறது அப்படின்ற மாதிரியான அமைப்புகளை அனுபவிச்சிருப்பீங்க. அப்போ பண ரீதியாக மோசடி அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஏமாற்றம் அப்படின்ற விஷயங்கள் நிறையா அனுபவிச்சிருப்பீங்க. கடன் பிரச்சனைகள், சிக்கல் இப்படின்ற மாதிரியான அமைப்பு நிறைய பிரச்சனைகளை இந்த 2026ஆம் ஆண்டில் கண்டிப்பாக நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு யோகமான ராஜ வாழ்க்கை இருக்க போகுதுங்க. தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள், எந்தெந்த ராசிக்கெல்லாம் யோகமாக இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். 2026ஆம் ஆண்டில் நமக்கு ராகு கேது அமைப்புகள் இப்போ சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது கடகத்துக்கு பயிற்சி ஆக போகிறாரு. அடுத்தபடியாக உங்களுக்கு ராகு பகவான் ஒரு கும்பத்திலிருந்து உங்களுக்கு ஒரு மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சியாக இருக்கிறார். அதனால ஒரு அதிக நன்மைகள் கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. அப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் தான் ஒரு பெரிய ராஜ யோக அமைப்புகளை கொடுக்கக்கூடியது. அப்போ ஒரு மாய பிம்பத்தையும் கொடுக்கும், பெரிய ஒரு யோகங்களையும் கொடுக்கும், நல்ல ஆன்மீக சிந்தனையையும் கொடுக்கும், அப்புறம் ஒரு ஆராய்ச்சி அப்படி ஒரு ஜோதிடம் அப்படின்றதுல ஈர்ப்பு அப்படின்ற விஷயத்தையும் கொடுக்கும். ஆக நல்ல நல்ல ஒரு விஷயத்துக்கெல்லாம் அந்த கேதுவும் ராகுவும் அப்படின்றது பெரிய ஒரு யோகத்தை செய்யக்கூடியவங்க. அந்த மாதிரியான ஒரு கிரகங்கள் பயிற்சி அப்படின்றது நம்மளோட ஒரு இந்த கோச்சார பயிற்சி அமைப்புகளில் மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுதுங்க. 2026ஆம் ஆண்டு இறுதியில் உங்களுக்கு கும்ப ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மகர ராசிக்கு பயிற்சியாக இருக்கார். அப்புறம் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் கடக ராசிக்கு பயிற்சியாக இருக்கார். அப்போ கடக ராகு கடக கேது அப்படின்ற அமைப்புகள் நல்ல ஒரு யோகா அமைப்புகளை செய்யக்கூடியதாகவும் இந்த 2026ஆம் ஆண்டு இருக்குதுங்க. 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கிற இந்த ராகு கேதுகளோட பயிற்சி இப்போ சொன்ன மாதிரியான கஷ்டமான தாக்கம், பிரச்சனைகள், சிக்கல் இதெல்லாம் இருந்துங்களா, இது எல்லாமே விடுபட்டு யோகமான காலமாக மாறப்போகுது. வெற்றிகளை குவிக்க போறீங்க, தொழிலில் வளர்ச்சி அடைய போறீங்க, பெரிய பணம் புகழ் அப்படின்றத அடைய போறீங்க. எல்லாருக்குமே ஒரு சிறப்பான யோகமான அமைப்புகளை கண்டிப்பாக இந்த 2026ஆம் ஆண்டு கொடுக்க போகுதுங்க. அப்போ எந்த ராசிக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரிஷப ராசி அன்பர்களே, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அனுகூலமான கண்டிப்பாக இந்த ராகு கேது பயிற்சி சூப்பராக இருக்க போகுதுங்க. பலன்களை அள்ளி தரப்போகுது. ஆசைகள் உங்களுக்கு நிறைவேற போகுதுங்க. நீண்ட நாளாக ரொம்ப நாள் ஆசைகள் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு மனசுக்குள்ளேயே இருக்கும். அப்போ அந்த ஒரு ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. உறவுகளிடையே அன்பு, புரிதல், பாசம் அப்படின்றது அதிகரிக்க போகுதுங்க. பொருளாதார நிலை அப்படின்றது மேம்பட போகுது. ஏதாவது பயணங்கள் மூலம் உங்களுக்கு வருமானம், நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. ஆன்மீகத்திலையும் நாட்டம் அதிகரிக்கும். அப்போ கேது கடகத்தில் நுழைவதனால குடும்பத்தில் ஒரு பிணைப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக வலுவாக இருக்கும் அப்படின்றதான். ஆக உங்களோட கவர்ச்சி உடல் அப்படின்றதுலையும் கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்லிமாக இருக்கிறது, நல்ல ஒரு உடல் அழகு வனப்பு பெறுறது, அந்த மாதிரியான அமைப்புகளும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆக ரிஷப ராசிக்காரங்களுக்கு தொட்டது தொடங்கக்கூடிய அற்புதமான ஒரு காலமாக இருக்குது. இந்த காலத்தில் ஒரு பெருமளவு பொருளாதாரத்தில் பணம் அப்படின்றது ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லைங்க, அற்புதமாக பெரிய அளவுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகங்கள் அனுகூலமாக இருக்குது. பயணங்கள் மூலம் சூப்பராக பெரிய அளவு பணம் சம்பாதிக்க போகிறீங்க. வெயிட் பண்ணி பாருங்கள். 2026ஆம் ஆண்டு ரிஷப ராசிக்காரங்க சூப்பரான அனுகூலமான ஆண்டாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேதுவோட ஒரு தாக்கம் அப்படின்றது ரொம்ப நாள் திருமணம் ஆகாமல் பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு இருந்திருக்கும் இல்லையா? அப்போ அந்த திருமண தடையெல்லாம் விலகி இனிமேல் திருமணத்துக்கான யோகமான காலமாக உங்களுக்கு வந்துச்சுங்க. வேற என்னங்க கவலை? திருமணம் அப்படின்றதுல ரொம்ப நாள் கவலை, கஷ்டங்கள், ஒரு பிரச்சனைகளில் வந்து வரன்கள் அமையாமல் இருந்திருக்கும். அப்போ இந்த ஆண்டு உங்களுக்கு 2026ஆம் ஆண்டு ராகு கேதுவோட பெயர்ச்சியால் மிதுன ராசிக்காரங்களுக்கு திருமண யோகம் கூடி வருது. அப்போ அது மேரேஜ் ஆனாலே வாழ்க்கையில் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கும். மேரேஜ், குழந்தை பாக்கிய யோக அமைப்புகள் அப்படின்றது சிறப்பாக நல்லா இருக்குங்க 2026ஆம் ஆண்டுலேயே. அப்போ மகிழ்ச்சி வெள்ளத்தில் குடிக்கொள்ள போகிறீங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு அருமையான யோகமான நிறைய விஷயங்கள் இருக்குது. 2026ஆம் ஆண்டில் அற்புதமாக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. வேலை அமைப்புகளில் ஏதாவது ஒரு பதவி உயர்வு வேணும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு அற்புதமாக பதவி உயர்வு கிடைக்க யோகமான காலமாகவும் இருக்குது. ஆக உடல் ஆரோக்கியம், ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் நீண்ட நாள் சரியாக அமைப்புகள் இருந்தால் அதுலேயுமே சரியாக போகுதுங்க.
ஆக உங்களுக்கு பார்க்கும்போது வீட்டில் சுபவசியம் காத்திருக்கு. மனசில் மகிழ்ச்சி சந்தோஷமாக இந்த வருடம் இருக்கக்கூடிய யோகமான அமைப்பாகவும் இருக்குது. வேலை அமைப்பு தொழில் அமைப்பில் ஏதாவது ஒரு உயர்வு, பதவி உயர்வு, ப்ரொமோஷன் அல்லது தொழில வளர்ச்சி அப்படின்றதுல அபரிமிதமாக மிதுன ராசிக்கு யோகமான அமைப்புகளை கொடுக்க போகுது. வெயிட் பண்ணுங்க. 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு பொருளாதார நிதி நெருக்கடி அப்படிலேருந்து விலகி யோகமான காலமாக இருக்க போகுது. வீட்டில் சுபவசியம் நடக்கக்கூடிய காலமாக அமைப்பாகவும் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. கன்னி ராசி நேயர்களே, கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேதுவோட பெயர்ச்சியால் குடும்ப வாழ்க்கையில் ஒரு தெளிவான நிலை அப்படின்ற விஷயம் இருக்குங்க. நிறைய சிக்கல் பிரச்சனை அப்படின்ற விஷயம் இருந்திருக்கும். அந்த சிக்கல் பிரச்சனையெல்லாம் இனிமேல் தீரப்போகுது. உங்களோட ஒரு குழந்தைகள் இப்போ வந்து பெரிய வயதானவங்களாக இருந்தீங்கன்னா அவங்களோட பேரன் பேத்திகள் அப்படின்ற விஷயங்கள் மூலம் நல்ல செய்தி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. திருமண வாழ்க்கை அப்படின்றதுல ஏதாவது ஒரு அசௌகரியம் பிரச்சனைகள் அப்படின்றது ரொம்ப நாள் இருந்திருக்கும். அதுக்கெல்லாம் நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க. சப்போஸ் டிவோர்ஸ் பிரச்சனை அப்படின்ற மாதிரி போயிருந்தால் மீண்டும் வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணவங்க கூட சேர்ந்தே வாழக்கூடிய ஒரு யோகமான அமைப்பும் இருக்குங்க. அப்போ உடல் ஆரோக்கியம் அப்படின்றதுலையும் மேம்படக்கூடிய யோகமான டைமாக உங்களுக்கு இருக்குது. கேதுவோட ஆசையால் ஒரு ஆன்மீக நாட்டம் அப்படின்ற விஷயங்களும் இருக்கும். அப்போ ஒரு ஆன்மீக அந்த ஒரு சுய புரிதல் உங்களுக்கு இருந்ததுனாலே உறவுகளிடையே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. வேலை அமைப்புகளில் சிறப்பாக வருமானம் தொடர்ச்சியாக தடையில்லாத வருமானம் கொடுக்கக்கூடிய யோக அமைப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. இது வரைக்கும் இருந்த ரொம்ப சிரமங்கள் விரயத்தில் இருந்த கேது லாபஸ்தானத்துக்கு போகிறதுனால ஒரு நல்ல வருமானம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். மனதில் மகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்கும். ஆசைகள் நிறைவேறும். ஆக தொட்டு தொடங்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக அந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு இருக்க போகுது. கன்னி ராசிக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த வருடம் யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காலமாக இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு யோகமான அற்புதங்களை செய்ய காத்திருக்கிறது. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்காரங்களுக்கு 2026ஆம் ஆண்டு இந்த ஒரு ராகு கேதுவோட அமைப்புகள் ஒரு பயிற்சியால் உங்களுக்கு ஒரு காதல் அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது வாழ்க்கையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய காலமாக அற்புதமாக நல்லா இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாமே இருக்க போது. பழைய மோதல்கள் ஏதாவது பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள சண்டை ஊடல் அப்படின்ற விஷயங்கள் இருந்தால் அதெல்லாம் தீரப்போகுதுங்க. குடும்பத்துக்குள்ள அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருக்க போகிறீங்க. அப்போ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏதாவது விஷயங்கள் இருந்திருக்கு இல்லையா, அது எல்லாமே தீர்ந்து குடும்பத்தோட மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக இருக்க போகிறீங்க. சப்போஸ் கணவன் மனைவியிடையே பிரிஞ்சு இருந்த ஒரு காலம் அப்படின்ற விஷயங்கள் இருந்திருந்தால் இனிமேல் ஒன்று சேர போகிறீங்க, குடும்பமாக வாழ போகிறீங்க. சப்போஸ் மேரேஜ் ஆயிருக்கும், அப்போ வந்து குழந்தையோட ஒய்ஃப் வந்து தனியாக இருப்பாங்க, ஹஸ்பண்ட் வந்து பிரிஞ்சிருப்பாங்க. அதை எல்லாமே நீங்கள் இனிமேல் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஃபேமிலியாக வாழக்கூடிய நல்ல காலமாக துலாம் ராசிக்கு இருக்குங்க. நல்லா இருக்குது. குடும்பத்தோட மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. பண வரவு அப்படின்றது அற்புதமாக இருக்க போகுதுங்க. 10ஆம் இடத்துலையே கேது போகிற அமைப்புகள் தொழிலில் தடையில்லாத வருமானம் அப்படின்றத கொடுக்க போகுது. 2026 ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அற்புதமாக எந்த ஒரு பணத்துக்கும் தட்டுப்பாடு இல்லாத கையில் பணம் கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். அப்படியான யோகமான அமைப்பாக இந்த துலாம் ராசிக்கு இருக்குது. ராகு கேதுவோட பயிற்சி இந்த ஆண்டில் வெற்றிகரமான ஆண்டாக உங்களுக்கு இருக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் புகழ் அப்படின்ற விஷயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பாகவும் இருக்குது. வெயிட் பண்ணுங்க. துலாம் ராசிக்கு 2026ஆம் ஆண்டு ஒரு சூப்பரான ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு இந்த ராகு கேதுவோட பெயர்ச்சி ஒரு சூப்பரான சாதகமான நிலையை உண்டாக்க போகுதுங்க. ராகு கேது அமைப்புகள் கொஞ்சம் சிரமங்கள் இந்த 2025ஆம் ஆண்டு கொடுத்திருந்தாலும் இனிமே தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்புகளாக இந்த ராகு கேதுவோட பயிற்சி உங்களுக்கு அமைய போகுது. சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய லவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அது மேரேஜில் முடியுமா இல்லையா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். கவலைப்படாதீங்க. லவ் மேரேஜ் அப்படின்றது தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு திருமணத்தில் போய் முடியக்கூடிய யோகா அமைப்புகள் சூப்பராக இருக்குங்க. அப்போ லவ் அப்படின்ற விஷயங்கள் தனுசு ராசிக்காரங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக மேரேஜ் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. திருமணம் அப்படின்றது சில பேருக்கு நிச்சயிக்கிறதுக்கு யோகா அமைப்புகள் இருக்குங்க. மேரேஜ் அப்படின்றது வரன் தேடிக்கிட்டே இருப்பாங்க, மேரேஜ் ஆகாமல் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே 2026ஆம் ஆண்டு மேரேஜுக்கான யோகம் நிறைய நல்ல அமைப்புகளாக இருக்குது. அப்போ உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நபர் லைஃப் பார்ட்னராக யோகமான அமையக்கூடிய அமைப்பு இருக்குங்க. திருமணத்துக்கு பிறகும் யோகமாக இருக்கும் போது 2026 மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக புரிதலோட லைஃப் பார்ட்னர் சிறப்பாக இருக்கும். மேலும் லைஃப் பார்ட்னர் வந்த பிறகு ஒரு அதிர்ஷ்டம், யோகம், பணப்புழக்கம் நல்லா இருக்க போகுதுங்க. உடல் ஆரோக்கியம், ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் இந்த 2025 ரொம்ப பாதிக்கப்பட்டு ஒரு சோர்வு, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு போயிட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாமே சரியாக போகுது. அப்புறம் வேலை அமைப்புகள் நீங்கள் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்க போகிறீங்க இந்த வருடம். வேலை அமைப்பில் போன வருடம் டல்லாக இருந்திருக்கும். இப்போ இந்த வருடம் வந்து நீங்கள் உங்களை அடுத்தவங்களை பார்க்குறதுக்கே டைம் இருக்காது, ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. நல்ல வேலை, நல்ல வருமானமும் சம்பாதிக்க போகிறீங்க. தொழில் அப்படின்றதுல வியாபாரம் படு சூப்பராக போக போகுது. அதன் மூலம் டவுன் மடங்கு ஆக்க போகிறீங்க வியாபாரத்தை. ஒரு கடை போட்டிருந்தீங்கன்னா 2 கடை போட போகிறீங்க. அந்த மாதிரி சூப்பராக நல்ல டைமாக இருக்குது. ஆக தனுசு ராசிக்காரங்களுக்கு 2026 கை மேலே பணம் புரண்டுக்கிட்டே இருக்க போகுதுங்க. நல்ல யோகமான காலமாக அவங்களுக்கு இருக்குது. 2026ஆம் ஆண்டு இந்த ராகு கேதுவோட ஒரு பெயர்ச்சி ப்ளஸ் எப்படியான ஒரு யோகங்கள் இருக்குது அப்படின்றத நாம் இப்போ பார்த்தோம். அப்போ இது போல் நிறைய ஒரு அந்த கிரக பெயர்ச்சிகளை வைத்து என்னென்ன ராசிகளுக்கெல்லாம் எப்படியான யோகம் இருக்கிறது அப்படின்றத தெளிவாக விரிவாக இனிமேலும் வந்து நம்ம பார்க்கலாம். புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.